வணக்கம். பொதுவாக நம்ம உடம்புல 7 ஆதார சக்தி மையங்கள் இருக்குது அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். அந்த 7 ஆதார சக்தி மையங்கள் என்னென்ன, அதோட குணங்கள் என்ன, அதோட நம்ம உடல் உறுப்புகள் என்னென்ன, அதோட பயன்பாடு என்னங்கிறத நம்ம பார்க்கலாம். நம்மளுக்கு தெரியும் 7 ஆதார சக்தி மையங்கள்: மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாதகம், விசுத்தி, ஆகினா, சகஸ்ரகாரம். இதில் ஃபஸ்ட்டு மூலாதாரங்கிறது தான் நம்மளோட உணவு, உயிர், பசி, தூக்கம் இதுக்கெல்லாம் முக்கியமான காரணமாக இருக்குது. இது அட்ரினல் சுரபியாக இயங்குது. கழிவு நீக்கம் இதோட முதன்மையான பணியாக இருக்குது. அடுத்தது சுவாதிஷ்டானம். இது இனப்பெருக்கம் சார்ந்த செயல்பாடுகளை செய்து நம்மளோட கற்பனை திறன், எதிர்ப்பு திறனை அதிகப்படுத்துறது, பாலியல் சுரபி, பிறப்பு உறுப்புகள் சார்ந்தது தான் சுவாதிஷ்டானம். மற்றும் உடம்புல இருக்கக்கூடிய கிளான்ஸ் எல்லாமே வந்து சுவாதிஷ்டானத்தோட கண்ட்ரோலில் இருக்குது. மணிப்பூரகம் சக்கரம் பார்த்திங்கன்னா அது உடல் உழைப்பு, தைரியம், வைராகியம், தன்னம்பிக்கை, எதிர்காலத்தை கணிக்கக்கூடிய தன்மை, இதெல்லாம் அதோட குணங்களாக இருக்குது. கணையம் சுரப்பி, செரிமான உறுப்புகள்லாம் இதோட கட்டுப்பாட்டில் வருது. அடுத்தது அநாதகம். அன்புள்ளம், கருணை உள்ளம், பொது சேவை, இவையெல்லாம் அநாத சக்கரத்தோட குணங்கள். தைமஸ் சுரப்பியும் இதயம் தான் அநாதக சக்கரத்தோட முதன்மையான உறுப்பு. அடுத்து விசுத்தி. விசுத்தி தான் பார்த்திங்கன்னா கர்ம கழிவு நீக்கம் பண்ணுறது. புலன், திறமை, உடல் மன கட்டுப்பாடு, தைராய்டு சுரபி, தொண்டை, நுரையீரல் இதெல்லாம் விசுத்தி சுரபியோட கட்டுப்பாட்டில் இயங்குது. அடுத்து ஆகினா. ஆகினாங்கிறது தான் நம்மளோட அறிவு, நிகழ்கால வாழ்வு, ஞானம், இதெல்லாம் வந்து ஆகினா சுரப்பிலேருந்து ஆரம்பமாகுது. பிட்யூட்டரி சுரபி, கண், காது, விழிப்புணர்வு நிலை, இதெல்லாம் ஆகினா சுரப்பியோட பயன்பாடுகள். சகஸ்ரகாரா. சகஸ்ரகாரா தான் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய முதன்மையான கடைசியான சக்கரம்னு சொல்கிறோம். நம்ம அனைத்தையும் உணர்ந்த ஒரு ஆனந்த நிலையில் வச்சுருக்கக்கூடியது சகஸ்ரகாரா சக்கரம் தான். நம்ம டெய்லியும் தூங்கி காலையில் ஒரு புத்துணர்ச்சியோடு எந்திரிக்கிறது சகஸ்ரகாரா அந்த சக்கரத்தின் மூலமாக தான் நடக்குது. Pineal gland, melatonin, serotonin, dopamine இது மாதிரி போன்ற உறுப்புகள் எல்லாமே சகஸ்ரகாரா சக்கரத்தோட கண்ட்ரோலில் இருக்குது. நன்றி.